அஷ்டமா சித்திகள். அஷ்ட என்றால் 8 என்று பொருள். அட்டாங்க யோகம் என்னும் 8 வகையான யோக நெறிகளை பற்றி வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். அவை முறையே: 1 அணிமா, 2 மகிமா, 3 லகிமா, 4 பிரார்த்தி, 5 பிரகாமியம், 6 ஈசத்துவம், 7 வசித்துவம், 8 கரிமா. அணிமா அணுவைக் காட்டிலும் மிகச் சிறிய உருவில் உலவும் ஆற்றல் இந்த சித்தியினால் ஏற்படும். மகிமா மலையினும் பெரிய உருவம் தாங்கி நிற்கும் ஆற்றல் இந்த சித்தியினால் ஏற்படும். லகிமா உடலை பாரமில்லாமல் லேசாகச் செய்து நீர், சேறு முதலியவற்றில் அழுந்தி விடாமல் காற்றைப் போல விரைந்து செல்லும் வல்லமை இந்த சித்தியினால் ஏற்படும். பிரார்த்தி நாம் விரும்புவனவற்றையும் நினைப்பவற்றையும் உடனே அவ்வாறே அடையும் வல்லமையை தருவது இந்த சித்தி. பிரகாமியம் தம் நினைவின் வல்லமையால் எல்லாவற்றையும் நினைத்தவாறே படைக்கும் ஆற்றலை தருவது இந்த சித்தி. ஈசத்துவம் அனைவரும் தம்மை வணங்கும்படியான தெய்வத்தன்மையை ஏதும்படி செய்வது இந்த சித்தி. வாசித்துவம் உலகம் அனைத்தையும் தம் வயப்படுத்தி நடத்தும் ஆற்றலை பெற்றிருக்கச் செய்யும் இந்த சித்தி. கரிமா ஐம்புலன்களும் நுகரும் இன்ப துன்பங்களைப் பற்றி கவலைப்படாமலும் அவைகளுடன் சம்பந்தப்படாமலும் இருக்கும் வல்லமையை அளிக்கும் இந்த சித்தி.